பொதுமக்களுக்கு இடையூறாக இயங்கி வரும் மதுபான கடைகளை அகற்றக் கோரி புரட்சி பாரதம் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு மாநில துணை பொதுச் செயலாளர் ஆதி இள அறிவுடை நம்பி தலைமையில் நடைபெற்றது. தஞ்சை மாநகரில் அண்ணாநகர் ஆர் எஸ் எம் மணமகள் மன்றம், புதிய பேருந்து நிலையம் அருகில் எஸ் எஸ் மணமகள் மன்றம், பாத்திமா நகர் பகுதியில் சொர்க்கம் மணமகள் மன்றம், தொம்பன் குடிசை பகுதியில் ராயல் மணமகள் மன்றம் மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறாக இயங்கி வரும் அண்ணாநகர் பகுதி மற்றும் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் இயங்கி வரும் அரசு மதுபான கடைகள் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு மற்றும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று கடைகளை அகற்றக் கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சை மாநகரில் சட்டவிரோதமாக இயங்கி வரும் மணமகள் மன்றம் என்ற பெயரில் இயங்கி வரும் தனியார் மதுபான கூட்டங்களை உடனடியாக அகற்ற வேண்டும், இல்லையென்றால் மணமகள் மன்றத்திற்கு எதிரான போராட்டம் தொடரும் என்றும் கூறப்பட்டது. ஆர்ப்பாட்டத்திற்கு தஞ்சை மாநகர செயலாளர் வழக்கறிஞர் ஜீவராஜ் வரவேற்புரை ஆற்றினார். பாபநாசம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் சிறுத்தை ராஜா, திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் முகேஷ், தஞ்சை மத்திய மாவட்ட பொருளாளர் கணேசன், மாவட்ட துணை செயலாளர் நாஞ்சி தமிழ், மாவட்ட துணை செயலாளர் போஸ்கோ, மாவட்ட செய்தி தொடர்பாளர் குணசிவம் ஆகியோர் முன்னிலையில் மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் பூவை ஆறு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் தொழிற்சங்க மாவட்ட அமைப்பாளர் செல்ல மகாராஜா, தொழிற்சங்க தஞ்சை மாநகர செயலாளர் மதியழகன், கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிறைவாக இளைஞரணி மாநகர செயலாளர் ராஜ்மோகன் நன்றி கூறினார். JANASAKTHI KURAL செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து கருணாகரன்.